Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. ஏற்கனவே என்னுடைய சேனலில் முருங்கைக்கீரை அடை, சிறுகீரை மசியல், சிறுகீரை பருப்பு கடையல் எல்லாமே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்துக்குமே நீங்கள் நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்க. அதே வரிசையில் இப்போ டேஸ்டியான முருங்கைக்கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். அது செய்கிறதுக்கு ஒரு சின்ன கப் அளவு பைத்தம்பருப்பு நான் எடுத்திருக்கேன். அதை வந்து சூடு ஏறுற அளவுக்கு லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கலாம். கையில் பிடிக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும். அந்த அளவுக்கு லேசான சூடு ஏறினதும் அதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அதை 2 தடவை வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ண அப்புறம் நல்ல தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வேகிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்து ஒரு பக்கமாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பைத்தம்பருப்பு வறுத்து அதே வானல் எடுத்து வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எப்பயுமே கூட்டு செய்யும்போது தேங்காய் எண்ணெய் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கீரைக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அதனால் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகாய், பெரிய காஞ்ச மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். இந்த தக்காளியும் நல்லா குழையிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனா தான் நல்லா குழஞ்சி வேகும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. மற்ற கீரைலாம் நீங்கள் முன்னாடியே அலசி வைக்கலாம். ஆனால் முருங்கைக்கீரை மட்டும் செய்யும்போது தான் நீங்கள் அலசணும். அதனால் தக்காளியை வந்து வதக்கும் போதே அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நீங்கள் கீரையை 2-3 வாட்டி அலசி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 1.5 பிடி அளவுக்கு நான் முருங்கைக்கீரையை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு 2-3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். 3 பேருக்கு போதுமான அளவு இது. உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி பருப்பும் சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த கீரையும் நல்லா ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிடலாம். அப்போ தான் கொஞ்சம் பச்சை வாசனைலாம் போகும். முருங்கைக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அனீமிக்காக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. அப்புறம் குழந்தைக்கு பால் கொடுக்குற தாய்மார்களும் அதிகமாக இது சேர்த்துக்கணும். இப்போ வந்து நம்ம பைத்தம்பருப்பில் சேர்த்துருக்க தண்ணியை இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இது நல்லா கொதிச்சப்புறம் தான் நம்ம பருப்பு சேர்க்க போகிறோம். இப்போ கொதி வந்த உடனே பருப்பை சேர்த்துக்கோங்க. கீரையை வந்து எப்பயுமே டைட்டாக மூடி வேக வைக்கக்கூடாது. நம்ம ஸ்பூன் வச்சு கேப் விட்டு மூடி போட்டு வேக வைக்கலாம். ஆவி போகிற அளவுக்கு நம்ம லேசாக தான் இதை மூடி வைக்க போகிறோம். அந்த மாதிரி செய்யும்போது நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். லேசாக மூடி வேக வைக்கும்போது க்ரீனிஷாகவே இருக்கும். நீங்கள் ரொம்ப டைட்டாக மூடினீங்கன்னா அந்த க்ரீன் கலர் வராது. கண்டிப்பாக மஞ்சத்தூள் சேர்க்கணும். இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் செய்யும்போது கீரை வந்து க்ரீனிஷாக அழகாகவே இருக்கும். இப்போ வந்து பாதி மூடி வைங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் சிம்மிலே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் அரைச்சிக்கலாம். கூட்டுன்றதால நம்ம தேங்காய் சேர்க்க போகிறோம். ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 2 சின்ன பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். கீரை நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். இந்த தேங்காவோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விடலாம். லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு கொடுக்கும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு அதை இறக்கிடுங்க. திரும்ப தாளிக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க.
ஒரு பெரிய பூண்டு பல் தோலோட க்ரஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது அதையும் சேர்த்துட்டு நல்லா அது கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு நம்ம வதக்க போகிறோம். அந்த பூண்டோட வாசனை தான் வந்து இந்த கூட்டுக்கு ஒரு ஹைலைட்டாகவே இருக்கும். எப்பயுமே எந்த கூட்டு செஞ்சாலும் பூண்டை வந்து தோலோடு வறுத்து போடுங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப செம்மையாக இருக்கும். காய் கூட்டு செஞ்சாலும் சரி, இந்த மாதிரி கீரை கூட்டு செஞ்சாலும் இந்த கண்டிப்பாக பூண்டு வறுத்து போடுங்க. அதுக்கப்புறம் சோம்புத்தூளும் கண்டிப்பாக போடுங்க. அரை ஸ்பூன் சோம்புத்தூள் போடுங்க. இதே மாடலில் நீங்கள் வாழைப்பூ கூட்டும் பண்ணலாம். கீரையும் பருப்பும் சேர்ந்து வேகிறதால இது டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி காய் கூட்டு வாழைப்பூ கூட்டு பண்ணும்போது கூட நீங்கள் வந்து பருப்பும் காயும் சேர்த்து வேக வைங்க. பருப்பை தனியாக வேக வச்சுட்டு சேர்த்திங்கன்னா இந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. காயும் பருப்பும் இல்லை கீரையும் பருப்பும் சேர்ந்து வேகணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும், கசப்புத்தன்மை இருக்காது. வாழைப்பூ கூட இதே மாதிரி நீங்கள் செய்யும்போது துவர்க்கவே துவர்க்காது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து எண்டு ஸ்க்ரீனில் மற்ற கீரை ரெசிபீஸ், இந்த குழம்பு ரெசிபீஸ் கொடுக்குறேன். அதையும் பார்த்து சேனல் விசிட் பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். Have a nice day.